தேவனுடைய ஆசீர்வாதத்திற்கு ஒழுங்கு அவசியம். நீங்க நேரத்துக்கு எந்திரிக்க மாட்டீங்க, உங்க இஷ்டத்துக்கு நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க, எப்படி வேணாலும் நடந்துக்குவீங்க. நான் என்ன நினைக்கிறேங்கிறது எனக்கே தெரியாது பாஸ்டர் அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு இஷ்டத்துக்கு நீங்க வாழ்ந்துட்டே இருக்கிறீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு வெறுமை இருந்துகிட்டே இருக்கும். சில நேரம் நீங்க ஒரு பணக்காரரா இருக்கலாம், உங்களுக்கு ஒரு திருப்தி இருக்காது. சில நேரம் நீங்க ஆசீர்வாதத்துக்காக பிரயாசப்படலாம், ஆனா அந்த ஆசீர்வாதம் உங்க வீட்டுக்குள்ள வந்து அது ஒரு நிரப்பாத ஒரு வெறுமையை உண்டாக்குகிறதா இருக்கும். நல்லா புரிந்துக்கோங்க, ஒழுங்கு இருக்கிற இடத்துல திருப்தி இருக்கும். இயேசு கிறிஸ்து அந்த கானாவூர் கல்யாண வீட்டுக்கு போய் அந்த கற்சாடிகளிலே தண்ணீரை நிரப்புங்கள், இப்பொழுது அந்த தண்ணீரை எடுத்து எல்லாருக்கும் கொண்டு போய் கொடுங்கள். அப்போ உங்க ஒரு அற்புதம் நடக்க போகுது, ஒரு ஒழுங்கு இருக்கு. அந்த கற்சாடியில தான் நான் நிரப்பணுமா, நான் நேரம் அங்க இருக்கிற தண்ணியை எடுத்து அப்படிலாம் இல்லை. கற்சாடியை முதல்ல கொண்டு வா, அதுல தண்ணீரை நிரப்பு. அப்போ ஆண்டவருடைய காரியம் எப்பொழுதுமே ஒரு ஒழுங்கு நிறைந்ததா இருக்கிறது. இந்த பூமியை கூட அவர் பார்க்கிறாரு, ஒழுங்கின்மையா இருக்குன்னு சொல்லிட்டு பூமியை தேவன் சகலவற்றையும் உண்டாக்கி ஒழுங்குபடுத்தினார். ஆண்டவர் முதல்ல பூமியை ஒழுங்குபடுத்திட்டு தான் ரெண்டாவது பூமியை தேவன் ஆசீர்வதித்து உண்டாக்கி வைக்கிறார். நீங்க ஒழுங்கா இருந்தீங்கன்னா, உங்க குடும்பத்தை ஒழுக்கமா வச்சிருந்தீங்கன்னா, எல்லாத்தையும் கரெக்டா நடத்துறவங்களா இருந்தா உங்களை தேடி ஆசீர்வாதம் வரும்.